ஒரு IPS படித்த பட்டதாரி தானா என்று எனக்கு சில வேளைகளில் சந்தேகம் வரும். அண்ணன் ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு ஜெயலலிதாவின் காலம் வரையிலும் இடைத்தேர்தல் வந்தால் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், அதான் நியதி. 23 தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தல் வந்த பொழுது 13 தொகுதிகளை அதிகாரத்தில் இருந்த அதிமுகவிடமிருந்து திமுக பெற்றதென்றால் அது திமுக செய்திருக்கிற நிகழ்த்திய சாதனை. இந்திய துணைக்கண்டத்து வரலாற்றில் 12 துறைகளில் இன்றைக்கு முதல் இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறதுனா திமுக ஆட்சியினுடைய அபார சாதனை. அதனால் திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெளிச்சத்தை பார்ப்பதற்கு அண்ணாமலையின் கண்கள் கூசுகின்றன. கண்கள் குருடானாலும் ஆச்சரியப்படுவது.
தொடர்ந்து தவெக தலைவர் வந்து திமுகவையும் பாஜகவையும் சரமாரியா விமர்சிச்சுட்டே வர்றாரு. அது குறிப்பா மன்னராட்சி உள்ளிட்ட பல கருத்துக்களை வந்து திமுக எதிராக சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது மன்னர் ஆட்சி இல்ல, வின்னர் ஆட்சி. இப்பொழுது தவெகவின் தலைவன் விஜயா இல்லை பிரசாந்த் கிஷோரா என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எங்கே என்ன நடக்கிறது என்றே விவரம் தெரியாமல் விஜய் இருக்கிறார். அவரால கட்சி தொடங்கிய இடத்திலேயே நிற்கிறது, தொடர்ந்து நிற்குமா என்பது போக போக தெரியும்.